ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ஸ்னேகமூர்த்தி. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கொஸ்டின் கேட்டது, உங்கள் Home tour video போடுங்கக்கா, சொந்த வீட்டில் இருக்கீங்களா, நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்களா, ஏதாவது அப்டேட் பண்ணுங்கள், Home tour போடுங்க, நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து வீட்டோட என்ட்ரன்ஸ், ஓகேவா? இதாங்க வாசப்படி. ஓகே, இது வந்து ஒரு சின்ன இது வந்து சேர் போட்டு உக்காந்து நம்ம டிவி பார்க்குற மாதிரி. இது டிவி இப்போ ரீசனாக எடுத்தது. ஸோ இப்போ இது வந்து நான் இருக்கிற வீடு கிடையாது, இது நாங்கள் இருக்கிற வீடு கிடையாது. இதை வந்து அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு, அப்பா, அம்மா, நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். ஸோ இவங்க வந்து இந்த வீட்டில் இருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு ஸ்லாப் மாதிரி, சின்ன ஸ்லாப்பு, துணிமணிலாம் மடித்து வச்சுக்கிற மாதிரி. ஸோ இது வந்து பெட்டு, ஓகேவா? பெட்டு, கதவு. இப்போ இதெல்லாம் ரீசனாக வந்து வாங்கினது தான் இந்த பொருள் எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கண்ணாடி, இது வந்து ஸ்லாப் எல்லாம் மாட்டுற மாதிரி. ஸோ அடுத்து இந்த ரூம் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோதான். இது ஒரு ஹாலு, ஒரு ரூமு, அவ்வளோதான். இந்த ரூம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன், ஓகேங்களா? ஜாமான் இது இங்கே ஒரு ஸ்லாப் இருக்கும். இது வந்து சாமி ஃபோட்டோ மாட்டுற இடம். இங்கே வந்து ஒரு சாமி ரூமு, ஓகேங்களா? இது வந்து ரெண்டுமே சாமி ரூமும் ஓகே, கிச்சனும் ஓகே, ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து திங்ஸ்லாம் வச்சுக்கிட்டு இப்போ ஜாமான் சட்டிலாம் எடுத்து அடுக்கி வச்சுப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகாத ஜாமான்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கோம், தனியாக எடுத்து வச்சுருக்கோம். கீழே பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்கி வச்சுப்போம், கேஸ் இருக்கிற இடம். கீழே வந்து ஏதாவது பொருள் வச்சுக்கலாம், ஜாமான் சட்டி விளக்கி வச்சுக்கலாம். இது வந்து கேஸ், ஓகேங்களா? அடுப்பு வைக்கிற இடம், அவ்வளோதான். இதில் ஒரு ஜன்னல், ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் எங்களுடைய Home tour, ஓகேங்களா? இதை தான் வந்து நீங்கள் Home tour போடுங்கக்கா, Home tour போடுங்கக்கான்னு கேட்டீங்க. அவ்வளோதான். இது வந்து அம்மா இருக்கிற அம்மா, அப்பா, அண்ணன், ஒய்ஃப் இது இருக்கிற இடம். ஸோ நம்ம இருக்கிற வீடை வந்து பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இருக்கிற வீடை வந்து பார்க்கலாம். இதில் வந்து இப்போ வீட்டுக்கு வெளியில் போனோம்னா வர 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 அது வந்து ஹவுஸ் ஓனர் வீடு. அது வந்து ஹவுஸ் ஓனர் வீடு, வெளியில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது வந்து நம்ம வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒருத்தவங்க வேற ஒருத்தவங்க இருக்காங்க, அதில் ஒருத்தவங்க இருக்காங்க.
அடடா தெய்வம் இங்கே வரமானதே.
இது வந்து ஹவுஸ் ஓனர்.
அழகாய் வீட்டில் விளையாடுதே.
இதுதான் நம்ம வீடு, ஓகேங்களா? இது வந்து வெளியில் கட்டில் போட்டு படுத்துக்கிறது இடம். ஸோ இது வந்து வாசப்படி, கதவு, என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப கிச்சன் வச்சுருந்தேன். ஸோ கீழே ஜாமான் வச்சுருந்தேன். இப்போ இந்த வீட்டில் சமைக்கிற வேலை இல்லை, அந்த வீட்டில் தான் சமைக்கிற வேலை. ஸோ இந்த வீடு கொஞ்சம் பெயிண்ட் அடித்து நாங்கள் வந்து அண்ணனோட கல்யாணத்துக்கு வந்து நாங்கள் இந்த வீடை பெயிண்ட் அடித்து நீட்னஸாக வச்சுருந்தோம். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இது கொஞ்சம் சூடாக இருக்கும், அவ்வளோதான். இது வந்து ஹாலு, இது வந்து ரூமு, அவ்வளோதான். இந்த வீடும் அந்த வீடும் ஒரு ரெண்டு ரூமு தான், ரெண்டு ரெண்டு ரூமு தான். இது படுத்துக்கிறோம். இங்கே தான் நாங்கள் கீழே தான் படுத்துப்போம், கீழே படுத்துப்போம். இங்கே வெளியில் அம்மா அப்பா படுத்துப்பாங்க, இங்கே நான் கீழே படுத்துப்போம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. இங்கே ஏதாவது பைகள்னால் மாட்டிப்பேன். ஒரே ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று இருக்குது, ஃப்ரிட்ஜு ஒன்று இருக்குது.
வீட்டில்
ஸோ சாமி ரூமு, ஓகேங்களா? சாமி ரூம் இருக்குது. துணி ஏதாவது பிள்ளைங்க துணி ஏதாவது இருந்ததுன்னா மடித்து வச்சுப்போம். இங்கே கேஸு, இது வந்து டிவி, ஓகேங்களா? டிவி எப்படி இருக்குது பாருங்கள். எல்இடி டிவி 45 46 42 இன்ச்சா தெரில. டிவி வாங்கி அப்படியே பூஜை செய்யுது, ஓகேங்களா? அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இதுதான் எங்களுடைய Home tour. Home tour போடுங்க, ஹோம் டூர் போடுங்கிறீங்க, அவ்வளோதான். இதுதான் ஹோம் டூர். ஆனால் வெளியில் வந்து இந்த வீடு வந்து எங்களுக்கு, நான் எப்பவும் சொல்கிறேன், இது வந்து எங்கள் வீடு கிடையாது, நாங்கள் வாடகைக்கு தான் இருக்கோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வசதியான ஒரு இடம் தான் சொல்லலாம். வேறு எங்கேயும் போனோம்னா இந்த வசதி கிடைக்காது. ஸோ ஓகேங்களா, இந்த வசதி கிடைக்காது. வசதினா என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பிள்ளைங்க இருக்குது பார்த்தியா, அந்த விளாட்றாங்களா, அவங்களும் பிள்ளைங்க தான், இதுங்க விளாடுதுங்க, எங்கள் பிள்ளைங்க விளாடுதுங்க. ஸோ இதுங்கெல்லாம் விளையாடும் போது இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளான இடமா இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீட்டை சூஸ் பண்ணி நாங்கள் வந்து இங்கே வந்து இருக்கோம்.
கண்ணாடிக்கு
இங்கே வந்து இருக்கோம். வெயில்லன்னா மாமரத்து இந்த மாமரத்தடியில் தான் நாங்கள் கட்டில் போட்டு உக்காந்துப்போம். ஸோ அது இப்போ வந்து கட்டில் வந்து இங்கே சேஞ்ச் ஆகிருக்கு, வீட்டு வாசலில் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அங்கே வந்து அது வந்து 4 வீடு இருக்குது. அந்த லாஸ்ட்டு வீடு வந்து காலி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். இது வந்து மூணாவது வீடு, இது வந்து ஃபஸ்ட்டு வீடு, இங்கே ஒரு வீடு ஃபஸ்ட்டு வீடு இருக்குது, ஓகேங்களா? இதில் வந்து 5 6 வீடு இருக்குது. ஆனால் 3 பேர் தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அவ்வளோதான் எங்களுடைய ஹோம் டூர். நாங்கள் வந்து இது வந்து எங்கள் அம்மா வீடும் கிடையாது, எங்கள் மாமியார் வீடும் கிடையாது, எங்கள் வீடும் கிடையாது. நாங்கள் வந்து கடை வைக்க வந்தோம். ஸோ அதனால் நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. போயிட்டு போயிட்டு நம்மளால் வர முடியாதுல்ல. ஸோ அதனால் நம்ம வந்து இங்கேயே ஒரு வீடு எடுத்து தங்கிக்கலாம், அலைச்சல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே ஒரு வீடு எடுத்து தங்கியாச்சு. ஸோ இந்த எப்போ வந்து காலி பண்ணிட்டு போவோம்னு அப்படி ஒரு மைண்ட் தாட்டில் இருக்குது.
ஸோ கண்டிப்பாக வந்து நாங்கள் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணுற ஒரு நிலமையில தான் இருக்கோம். வீடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி வீடு அமைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஷிஃப்ட்டு மாறிடுவோம். அதுவும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து நாங்கள் போடுறோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வீடு வந்து ஒரு Home tour போடணும். எங்கள் அம்மா வீட்டையும் ஒரு Home tour போடணும். எங்கள் மாமியார் வீட்டு, எங்கள் அம்மா ரெண்டு பேர் வீட்டையும் நாங்கள் ஒரு Home tour போடுறேன். ஸோ எனக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடு இல்லை. அம்மா வீடும் நமக்கு நிரந்தரம் கிடையாது, நம்ம மாமியார் வீடும் நமக்கு நிரந்தரம் கிடையாது. ஓகேங்களா? நமக்குன்னு ஒரு வீடு எப்போ வரும்னு தெரியல. சப்போர்ட் எங்களுக்கு கடைசி வரைக்கும் வேணும். உங்கள் ஆதரவு எனக்கு எப்பவும் வேணும். ஸோ நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்து நம்ம வீடியோக்கும் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஓகேங்களா? So okay friends, home tour வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் எங்கள் மாமியார் Home tour போடுறேன் வீடு. ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.